Hi.
இன்னும் யாரும் வரல, நான் பார்க்கலாம்.
Hi, good morning to all. இன்னைக்கு வந்துட்டு மேக்ஸிமம் எதுவும் அதிகமாக எப்பவும் போல தான். நான் வந்துட்டு ஈவினிங் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் ஈவினிங் நான் வெளியில போகிற வேலை இருக்கு. அதனால தான் நான் மார்னிங்கே வீடியோ போடுறேன்.
இன்னும் வரல யாரும். சில நேரங்களாம் வருவாங்க, சில நேரங்களாம் வரமாட்டாங்க, பார்க்கலாம். ம் இன்னைக்கு கிளாஸு காலையில் போயிட்டு வந்து என்ன டீட்டெயில்ஸ்?
காலையில நான் கிளாஸ்க்கு போயிருந்தேன். கிளாஸ்க்கு போகும்போது ஆக்சுவலி நான் முன்னையே நான் சொல்லியிருந்தேன்.
அதில் லைவ்ல அதில் வருதான்னு பாரு.
ஏன் என்ன அப்படின்னா நான் டேக்வாண்டோ கிளாஸ் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
அதனால இன்னைக்கு வந்து நான் என்ன ப்ராக்டிஸ் பண்ணேன்னா வார்ம் அப், கிக், அப்புறம் ஆஸ் யூஸ்வலி ரன்னிங் தான் போயிருந்தேன். இதுதான் பண்ணேன். ரெகுலராக நான் இதுதான் பண்ணுவேன். நானும் ஒரு குட்டி தம்பி, அப்புறம் பக்கத்து வீட்டு தம்பி 3 பேர் போவோம். அதுல வந்துட்டு இப்போ வந்து நானும் அந்த பக்கத்து வீட்டு தம்பியும் தான் போயிட்டு இருக்கோம். தம்பி இன்னொரு சின்ன தம்பி வந்து ஊருக்கு போயிட்டான்.
இப்போ ஒரு ஆள் தேவை, இவன் தான்.
அதனால
நீ வந்து உங்கள் இதுலேயும் வரும், லைவ் ஓடிட்டு இருக்கோம்.
டாடி
ம்
காட்டலாம். பக்கத்து வீட்டு தம்பி ஓகே, இப்போ நான் வந்து அந்த பக்கத்து வீட்டு தம்பி யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாய், புதுசா வந்தவங்களுக்கு ஹாய்.
இன்னொரு ஆள் ஆன் ஆகிருக்காங்க லைவ். இன்னொரு ஹாய் சொல்லிடு.
பக்கத்து வீட்டு தம்பின்னு சொல்லியிருந்தேன்ல, அவனை நான் வந்து இப்ப லைவ்ல காட்டுறேன். வரேன். இவன் தான் பக்கத்து தம்பி. இவன் தான் அந்த பக்கத்து வீட்டு தம்பி. இவன் பேர் வந்து நீ என்ன இன்ட்ரடக்ஷன் பண்ண சொல்லு.
என் பேர் அஸ்வின். நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
இவன் வந்து என்னோட டேக்வாண்டோ கிளாஸ்.
ஹாய் சார், 6 பேர் இருக்காங்க.
ஹாய், புதுசா வந்தவங்க எல்லாத்துக்குமே ஹாய். எல்லாரும் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, அப்புறமேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ புதுசா பாக்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எனக்காக. அதனால இது வந்து அவனோட தம்பி. அவன் 2 பேரும் பிரதர்ஸ். இன்னொரு தம்பி இருக்கான், அவன் வீட்டுல இருக்கான். அதனாலதான் இவங்க 2 பேரும் தான் என் கூட வந்திருக்காங்க.
லைக் போட்டிருக்காங்க ஒருத்தர்.
லைக் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
நீங்க லைக் போட்ட?
Okay daddy, shall I show the kicks?
ah என்ன பண்ண எனக்கு தெரியாது.
பண்ணி காட்டுறதான்னு கேட்டேன்.
ஆ, 3 லைக் வந்திருக்கு.
ஓகே,
Thank you.
thank you.
அப்படியே சப்ஸ்கிரைப்
அப்படியே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா பரவாயில்ல.
நீங்க சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
ஆ, அப்போ 15 பேர் வந்திருக்காங்க.
ரொம்ப எல்லாத்துக்கும் welcome.
ரொம்ப thank you மக்களே.
நீங்க புதுசா இருந்தீங்க இருக்கலாம். ஓகே, நாங்க இப்போ கிக் பண்ணி காட்ட போறோம். இப்போ நான் இப்போ பண்ண போற கிக் நேம் என்ன அப்படின்னா டோலே சிக்கி. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா